இன்று சொல்வனத்தின் புனைவு வனத்தில் எழுத்தாளர் M. A. சுசீலாவை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வணக்கம் சுசீலா.
வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் சரஸ்வதி.
நன்றி. இவரது முகமூடி என்ற சிறுகதை ஒரு உணர்வுபூர்வமான மற்றும் ஆழமான ஒன்று. இது ஒரு எளிமையான யாத்திரை அனுபவத்தின் பின்னணியில் மனித உறவுகள், எதிர்பாராத உதவி, அப்புறம் இழப்போட வலி, அப்புறம் நம்பிக்கை, இதை பற்றிலாம் ரொம்ப அழகாக பேசுது. அக்கா அப்புறம் அம்முன்னு ரெண்டு பேர், அவங்க வந்து மூத்த குடிமக்கள். அவங்க ரெண்டு பேரும் ரிஷிகேஷுக்கு ஒரு தியான வகுப்புக்கு போகிறவங்களுக்கு அது முடிஞ்சதும், ஓ நம்ம வந்து கேதார்நாத்தும் போகலாமே அப்படின்னு தோணுது. அதுக்கான யாத்திரை முயற்சியெல்லாம் எடுக்கிறாங்க. அந்த முயற்சிகள் எடுக்கும் பொழுது அது போகிறதுக்கு அவங்களுக்கு நடுவில் வரக்கூடிய அந்த எல்லா சவால்களும், அவங்களுக்கு எதிர்பாராத விதத்தில் உதவுகிற ஒரு முகமூடி, மர்மமான முகமூடி அணிந்த மனிதரும் தான் இந்த கதையோட மையக்கரு. அப்புறம் வந்து இந்த கதை வந்து எனக்கு தோணுது, வெளித்தோற்றத்தை வச்சு மனுஷங்களை வந்து நம்ம எடை போடக்கூடாது அப்படிங்கிற செய்தியை வலியுறுத்துகிற மாதிரி எனக்கு தோணுது. வாருங்கள் சுசீலா, நாம் நம்முடைய டிஸ்கஷனுக்குள் போவோம், உரையாடலுக்குள். உங்களை பற்றி கொஞ்சம் வாசகர்களுக்கு சொல்லுங்களேன். ஏன்னால் உங்களை பற்றி சொல்வதானால் இந்த நிகழ்ச்சியே போதாது என்று நான் நினைக்கிறேன். நீங்கள் சொல்லுங்கள்.
எல்லாரும் என்னுடைய முகமூடி கதையை தேர்ந்தெடுத்ததில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. நான் வந்து ஒரு ஓய்வு பெற்ற தமிழ் பேராசிரியர். கிட்டத்தட்ட 36 ஆண்டுகள் நான் வந்து ஒரு கல்லூரியிலே தமிழ் பேராசிரியராக பணிபுரிந்தேன். என்னுடைய ஆர்வம் தமிழ் மீது என்னுடைய ஆர்வம் ரொம்ப இளம் வயதிலிருந்தே தொடங்கிவிட்டது. கெமிஸ்ட்ரி பிஎஸ்சி படித்த நான் தமிழ் ஆர்வத்தின் காரணமாக முதுகலை தமிழ்ல சேர்ந்தேன். சேர்ந்த உடனே அதற்கு பிறகு தமிழ் முதுகலை முடித்த உடனேயே எனக்கு பணியும் கிடைத்து விட்டது. அதற்கு பிறகு தமிழ் பேராசிரியராகவே நான் பணி செய்தேன். அது மட்டுமல்ல,
சொல்லுங்கள்.
மிக சிறு வயதிலிருந்தே கதைகள் எழுத வேண்டும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு தாகம் இருந்தது.
ம்.
அந்த இதை வந்து அந்த ஒரு கொஸ்டின்னு சொல்லுவார்கள் அல்லவா, அந்த மாதிரி எனக்கு ஒரு ஆசை இருந்தது. அதை நான் அவ்வப்பொழுது சில கதைகள் எழுதி தீர்த்து கொண்டிருந்தேன். 79 என்னுடைய முதல் சிறுகதை அமரர் கல்கி நினைவு சிறுகதை போட்டியிலே முதல் பரிசு பெற்றது.
ம்.
அப்பொழுது முதல் எனக்கு ஒரு எழுத்தாளர் அப்படிங்கிற ஒரு அங்கீகாரம் கிடைத்தது. தொடர்ந்து பல சிறுகதைகளை நான் எழுதி கொண்டு வந்தேன். ஆனால் கல்லூரி பேராசிரியர் பணிக்கு இடையிலே அவ்வப்பொழுதுதான் என்னால் எழுத முடிந்தது. பணி ஓய்வுக்கு பிறகு தற்செயலாக மொழியாக்க பணி என்னை தேடி வந்தது. அதையும் நான் ஏற்றுக்கொண்டு ரஷ்ய நாவலாசிரியர் தஸ்தாஸ்கியினுடைய முக்கியமான நாவல்கள் கிரைம் அண்ட் பனிஷ்மெண்ட், இடியட் போன்ற நாவல்களை, மேலும் பல நாவல்களையும் நான் மொழிபெயர்த்திருக்கிறேன். தொடர்ந்து நான் மொழிபெயர்ப்பு துறையிலும் இயங்கி வருகிறேன். சிறுகதைகளையும் எழுதி வருகிறேன். இப்பொழுது சொல்வனம் இணையதழிலே என்னுடைய நிறைய கதைகள் வெளிவந்திருக்கின்றன. என்னுடைய மொழிபெயர்ப்பு சிறுகதைகளையும் கூட சொல்வனம் வெளியிட்டிருக்கிறது. உங்களுடைய குரலிலேயும் கூட அவற்றில் பலவற்றை நான் கேட்டிருக்கிறேன். அதனால சொல்வனம் எனக்கு ரொம்ப அறிமுகமான ஒன்றுதான்.
மிக்க நன்றிம்மா. இந்த கதையை நான் படித்த உடனே என் மனசில் வந்து நிறைய கேள்விகள் வந்தன. அதில் ஒரு சில கேள்வியை உங்ககிட்ட கேட்கலான்னு ஆசைப்படுறேன். முதலாவதாக கதையோட தொடக்கத்தில் வந்து அம்மாவோட கேமரா வந்து அந்த சூரியன், பனி, அப்புறம் மலைகள் இதெல்லாம் படம் எடுப்பதில் வந்து கவனம் செலுத்தும். அதை தான் அந்த கதைக்கு வந்து ஒரு முன்னுரையாக அமைச்சிருக்கீங்க. அதோட நோக்கம் என்ன? நீங்கள் வந்து ரொம்ப இயற்கையை வந்து மிகவும் ரசிப்பவரா?
இயற்கையை ரசிக்காதவர் எவர் இருக்க முடியும்? உலகத்துல உள்ள எல்லாருமே இயற்கையை ரசிப்பவர்கள் தான்.
உண்மை.
எனக்கு வந்து ரொம்ப சின்ன வயதுல இருந்தே பயணங்கள்னா ரொம்ப பிடிக்கும்.
உண்மைதான். ம்.
பயணங்கள் ரொம்ப பிடிக்கும். அதற்கு பிறகு கொஞ்சம் நினைவு தெரிந்து கேமராவை கையாள தொடங்கிய பிறகு படங்கள் எடுப்பதுல எனக்கு ரொம்ப ஆர்வம் இருந்தது. எந்த இடத்துக்கு போனாலும் நான் வந்து அது ஒரு ரிஸ்காவது எடுத்து, இப்பதான் வந்து மொபைல் இருக்கனால எல்லாருமே செல்ஃபி எடுக்கிறாங்க.
ம்.
ஆனால் அந்த காலத்துல சாதாரண கேமரா இருந்த பொழுது கூட நான் படங்கள் எடுப்பதுல ரொம்ப ஆர்வத்தோடு இருப்பேன். அதனால எங்கே போனாலும் அந்த படம் எடுக்கிற ஒரு இதை மட்டும் நான் பழக்கத்தை நான் விட மாட்டேன். அது என்னை தொடர்ந்து கொண்டு இன்னும் கூட இந்த வயதிலும் கூட என்னை அதை தொடர்ந்து கொண்டு வருகிறது. அதனால குறிப்பாக அந்த இமயமலை பார்க்கும் பொழுது இப்ப நீங்களே பின்னணியில பார்க்கிறீர்கள், இதுவும் நான் எடுத்த புகைப்படங்கள்ல ஒண்ணுதான். கேதார்நாத் பயணத்தின் பொழுது நான் எடுத்த புகைப்படங்கள் தான்.
ரொம்ப அழகா இருக்கு.
அது எப்படி வெள்ளி பனி உருகி வருகிறது போல ஒரு அழகான ஒரு தோற்றம்.
ம்.
வெள்ளி பனிமலையின் மீதுலாவுவோம் அப்படின்னு பாரதி பாடினாரே, அந்த மாதிரி அது வந்து ஒரு சிலிர்ப்பான அனுபவம். அதை பார்த்தது ஒரு சிலிர்ப்பான அனுபவம். அதைத்தான் நான் வந்து அந்த கதையில பதிவு செஞ்சிருக்கேன். பொதுவாகவே எந்த கதையாக இருந்தாலும், சமூக பிரச்சனையை சொல்லக்கூடிய கதையாக இருந்தாலும் அல்லது வேறொரு நிகழ்வை சொல்லக்கூடிய கதையாக இருந்தாலும் ஒரு பின்னணி அப்படிங்கிறது ஒரு கதைக்கு தேவையாக இருக்கிறது அல்லவா? அந்த வகையில இதற்கு வந்து இது ஏற்ற ஒரு பின்னணியாக இந்த இமயமலை அமைந்திருக்கிறது.
ம். ரொம்ப அழகா சொன்னீங்க. அப்புறம் கதையோட தாக்கத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அந்த முகமூடியோட பாத்திரத்தை கதை ஆரம்பிக்கும் போது ஒரு எதிர்மறையாக சித்தரித்து விட்டு அப்புறம் இறுதியில் வந்து ஒரு ஒரு துயரமான பின்னணியை வெளிப்படுத்துறீங்களா?
அப்படி நான் எதுவுமே முன் திட்டமிடவில்லை அப்படிங்கிறதான் இந்த கதையினுடைய அழகு.
ஓ!
காரணம் என்ன என்று சொன்னால், கதையில் தாக்கத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு திட்டம்லாம் முன் திட்டமிடல் எனக்கு இல்லை.
ம்.
ஏனென்றால் இந்த கதையிலே 90% உண்மையாக நடந்த நிகழ்வு, உண்மையாக நடந்த 2000 19 நானும் எனக்கு நெருக்கமான என்னுடைய அன்பு தோழியும் நாங்கள் கேதார்நாத் பயணம் செய்தோம்.
ஓ! ம்.
அப்பொழுது நடந்த உண்மையான அனுபவத்தை தான் மிக லேசாக புனைவு கலந்து நான் வெளிப்படுத்தி இருக்கிறேன். நான் வந்து வழக்கமாக கொஞ்சம் கொஞ்சம் விரிவாக சொல்ல அனுமதித்தால் நான் சொல்லுகிறேன். ஒவ்வொரு ஆண்டும் நான் ரிஷிகேஷ் சென்று ஒரு மாதம் போல தங்குவது வழக்கம். அங்கே இருந்து சில கதைகளும் எழுதியிருக்கிறேன். அதுபோல நான் சென்றேன். அந்த ஆண்டும் நான் சென்ற பொழுது என்னுடைய தோழியும் என்னோடு இணைந்து கொள்வதாக சொன்னார்கள். அவர்களால் ஒரு வாரம் தான் வர முடிந்தது. அப்பொழுது நாங்கள் ரிஷிகேஷ்ல மட்டும்தான் இருப்பதாக நாங்கள் திட்டம் போட்டிருந்தோம். இந்த யோகா கேம்ப் அப்படிங்கிறதெல்லாம் அந்த கதையில ஒரு சின்ன புனைவு, அது மட்டும் அது உண்மையில நடக்கல.
ஓகே. <laughs>
என்னுடைய தோழி வர்றதா சொன்னாங்க. ரிஷிகேஷ்ல தான் நாங்கள் தங்கி ரிஷிகேஷ் ஹரித்வார் மட்டும்தான் போறதா திட்டம். தற்செயலாக அப்பொழுது நான் கேதார்நாத் செல்லக்கூடிய ஒரு யூடியூப் ஒன்றை பார்த்தேன். பார்த்து அவர்களுக்கு என்னுடைய தோழிக்கு அனுப்பினேன்.
ம்.
பாருங்கள் அந்த பயண வழி எவ்வளவு நன்றாக இருக்கிறது என்று. உடனே அவர்கள் சொன்னார்கள், அப்ப நம்ம கட்டாயம் போறோம், போயிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொன்ன உடனே நான் என்ன செய்வது என்று தெரியவில்லை. என்றால் அவர்கள் வருவதற்கு ஒரு வாரம் கூட இல்லை. கேதார்நாத் பயணம்னா எத்தனையோ மாதங்களுக்கு முன்னாலே திட்டமிட வேண்டும். வருடத்துல 6 மாதம் தான் திறந்திருக்கக்கூடிய ஒரு கோயில் அது. அதுக்கு வந்து பயணம் செய்யக்கூடிய வழிகள் ஒன்று நடக்க வேண்டும், இல்லை என்றால் டோலி குதிரையிலே செல்ல வேண்டும், இல்லை என்றால் ஹெலிகாப்டர்ல போகணும். ஹெலிகாப்டர்ல போனோம்னா பல மாதங்கள் ஆன்லைன் புக்கிங் திறந்த உடனேயே அந்த டிக்கெட்டுகள் எல்லாம் தீர்ந்து விடும். இப்படிப்பட்ட ஒரு நிலை.
ம்.
அதனால எனக்கு தங்குவதற்கு இடம் கொடுத்த அந்த ஆசிரமத்து ஆட்சியிடம் நான் சென்று போய் கேட்டேன். அவர்கள் சொன்னார்கள், இப்பொழுது ஒண்ணுமே அதுக்கு வாய்ப்பே இல்லை. உண்மையில பார்த்தா எங்களை மாதிரி சீனியர் சிட்டிசன் யாராக இருந்தாலும் அந்த ஹெலிகாப்டர்ல போய் வருவதற்கான கட்டணம் போக 2500 வர 2500 தான். ஆனால் அப்பொழுதே பிளாக்ல வந்து 9000 10,000 என்றெல்லாம் டிக்கெட்டை விற்று கொண்டிருந்தார்கள். ஆனால் எனக்கோ என்னுடைய தோழிக்கோ அப்படி செய்வதற்கு சுத்தமாக மனம் இல்லை.
ம்.
அதனால் எத்தனை நாள் வேணாலும் காத்திருப்போம், ஆனால் கட்டாயம் அது செல்வோம் என்று நாங்கள் அது ரிஸ்க் அவ்வளவு நாளும் எங்களுக்கு இல்லை. ஆனால் நாங்கள் திரும்ப திரும்ப நாங்கள் முயற்சி செய்தோம்.
ம்.
அவர்களும் வந்து சேர்ந்து விட்டார்கள். அதற்கு பிறகும் எங்களுக்கு டிக்கெட் கிடைக்கவில்லை. ஆனால் இந்த கதையிலே நான் சொல்லுவதைப் போல இறைவன் மீது பாரத்தை போட்டு விட்டு செல்லுங்கள் அப்படின்னு எங்களுக்கு இடம் கொடுத்த அந்த சகோதரி ஆட்சி அவர்கள் சொன்னார்கள். நாங்களும் துணிந்து அவர்களே எங்களுக்கு வண்டி, அதாவது நேர நம்ம வந்து கேதார்நாத் போயிட முடியாது. அந்த ரிஷிகேஷ்ல இருந்து அந்த ஹெலிகாப்டர் இருக்கக்கூடிய அந்த பல பல இடங்கள்ல இருந்து ஹெலிகாப்டர் கிளம்புது. அதுல ஃபட்டா அப்படிங்கிற இடத்துல இருந்து நாங்கள் ஹெலிகாப்டரை பிடித்தோம். அந்த ஃபட்டா அப்படிங்கிற இடத்துக்கு நாங்கள் செல்வதற்கே கிட்டத்தட்ட 5 மணி நேரம் 6 மணி நேரம் ஆகக்கூடிய நிலை. அதற்கு பிறகு அங்கிருந்து நாங்க ஹெலிகாப்டர்ல ஒரு 17 நிமிடங்கள், 15-17 நிமிடங்கள்ல போய் சேர்ந்துடலாம். ஆனால் நாங்கள் போய் சேர்ந்தது பட்டாவுக்கு நாங்கள் போய் சேர்ந்தது மதியம், முதல் நாள் மதியம். ஆனால் அன்று எங்களுக்கு டிக்கெட் கிடைக்கவில்லை. அந்த இரவு நான் கதையில குறிப்பிட்ட மாதிரி அந்த இரவு தங்கி மறுநாள் பிற்பகல் ஒரு 12 மணிக்கு பின்னாலதான் எங்களுக்கு டிக்கெட் கிடைச்சது. அதனால் இரண்டாம் நாள் இரவு நாங்கள் கேதாரிலே கழித்து விட்டு மூன்றாவது நாள் காலையிலே நாங்கள் திரும்பி வந்தோம். இது உண்மையாக நடந்த ஒரு நிகழ்ச்சி, உண்மையாக நடந்த நிகழ்ச்சி. அதே போல முகமூடி வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக நான் வலிந்து எதையும் செய்யவில்லை. உண்மையிலே நாங்கள் அங்கே நுழைந்ததும் பட்டாவிலே நுழைந்து அந்த ஹெலிகாப்டருக்காக நான் டிக்கெட்டை எடுக்கக்கூடிய இடத்துக்கு நாங்கள் போன உடனே நாங்கள் முதலிலே சந்தித்தது அந்த முகமூடி மனிதனைத்தான்.
ம். நன்றி.
அவன் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு மனிதனாக எனக்கு தோன்றினான். எங்களுக்குள்ள உள்ள அந்த உரையாடல்கள் இருக்கிறதே, அது வேண்டுமானால் கொஞ்சம் மாறி இருக்கலாம். அதுல சில புனைவுகள் நான் கலந்திருக்கலாம். அந்த அவர்களுக்கு வந்து சுகர் பேஷண்ட் என்றோ அல்லது வந்து முழங்கால் வலி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் எங்கள் இரண்டு பேருடைய விஷயங்களை மாற்றி மாற்றி போட்டு கூட நான் செய்திருப்பேன். ஆனால் ரெண்டு பேரும் நான் வந்து பேசிக்கொண்டோம், அவ்வளவுதான். ஆனால் அந்த முகமூடி மனிதன் ஒரு மர்ம மனிதன் போல எனக்கு தோன்றினான். முதல் பார்வையிலே அவன் ஏன் தெரியல, அப்பொழுது வந்து அது கொரோனா காலம் கூட இல்லை. ஆனால் அவன் முகமூடி போட்டு தன்னுடைய முகத்தை மறைத்திருந்தான். பாதிக்கு மேல அவனை பார்க்க முடியல. அவன் வந்து நாங்க போன உடனே அந்த இதை வந்து மூடிட்டு டிக்கெட்ஸ் க்ளோஸ்ட் அப்படின்னு போட்டான். அப்ப பார்த்த உடனே எங்களுக்கு வந்து ஒரு எதிர்மறை உணர்வு தான் அவன் மீது ஏற்பட்டது முதல்ல. ஆனால் அதற்கு பிறகு நடந்த நிகழ்வுகளை நான் சொன்னது போல படிப்படியாக அவன் எங்களிடத்திலே ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு தன்னுடைய அன்பை காட்டி, அன்பை வந்து நேரடியாக கூட காட்டாமல் எங்களுக்கு மறைமுகமாக உதவி செய்து அவன் நாங்கள் அந்த கேதார்நாத் செல்வதற்கு அவன் வழி செய்தான். உண்மையாக நடந்த ஒரு சம்பவத்தை நான் அப்படியே எழுதியிருக்கேன், அவ்வளவுதான்.
சரிம்மா. ஓகே. கதையில வந்து முகமூடியோட மகன் வந்து ஹெலிகாப்டர் விபத்துல வந்து காணாம போனது. அப்புறம் அந்த கங்காதரோட முகமூடிக்கு காரணம் அப்படின்னு வெளிப்படுகிறது. இந்த கருத்தை வந்து கதையின் மையக்கருவாக நீங்க தேர்வு செய்ததற்கு காரணம், நீங்கள் நிஜமாகவே அதை அந்த கதையை வந்து உண்மையான கதை என்பதனாலா?
முகமூடியினுடைய மகன் வந்து ஹெலிகாப்டர் விபத்துல இறந்தாங்கிறது நான் கதையில சொன்ன மாதிரி, நாங்கள் திரும்பி வரும்போது எங்களுடைய அந்த கார் ஓட்டுன்னு சொல்லித்தான் எங்களுக்கு தெரியுமே தவிர அதுவரை கங்காதருடைய பின்னணியை பற்றி எங்களுக்கு தெரியவே தெரியாது. அவனுடைய பெயர் கங்காதர் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது.
ம்.
அவர் எங்களோட பேசவே இல்லை, முதல் நாள் பேசவே இல்லை.
ம். ம்.
பேசாமலே அவர் எங்களுக்கு தங்குவதற்கெல்லாம் உதவி செய்தார். மறுநாள் காலையில நீங்க சீக்கிரமே போய் வரிசையில நில்லுங்க, அப்பதான் உங்களுக்கு அந்த பயணச்சீட்டு கிடைக்கும் அப்படின்னு சொன்னாரு. அதற்கு பிறகு நாங்கள் கிளம்பும் பொழுதும் எங்களுக்கு எல்லாமே ஏற்பாடு செய்து கொடுத்தார். அவர் போயிட்டு திரும்புற வரைக்கும் எல்லாம் ஏற்பாடு செய்து கொடுத்தார். ஆனால் எங்களுக்கு அவருடைய பின்னணி தெரியாது, அவருடைய பெயரும் தெரியாது, அவருடைய வாழ்க்கையிலே இப்படி ஒரு சோகம் நிகழ்ந்ததும் தெரியாது, அவர் எதற்காக முகமூடி அணிந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதும் எனக்கு தெரியாது.
ம்.
அது வந்து நான் வந்து சொன்னது ஒரு கற்பனையான விஷயம் தானே தவிர, அவருக்கு ஒருவேளை முகத்திலே ஒரு சிறு கோணல் இருக்கலாம், அதனாலே அவர் அதை அணிந்திருக்கலாம் அப்படின்னு நான் ஒரு மனதுல ஒரு சின்ன கற்பனை தானே தவிர அது உண்மையா எதற்காக அவர் ஒருவேளை அவருக்கு வந்து அந்த பனி மூட்டத்துக்கு அதுல இருந்து ஒரு பாதுகாப்புக்காக கூட அவர் முகமூடியை அவர் அணிந்திருக்கலாம்.
ம்.
அதனுடைய காரணம் எனக்கு தெரியவில்லை. ஆனால் அவர் வந்து அந்த ஹெலிகாப்டரையும் அந்த ஹெலிபேடையும் அவர் எவ்வளவு நேசித்தார் என்பதை இன்று வரை அவரோடு எனக்கு தொடர்பு இருக்கிறது சரஸ்வதி.
ம்ஹ்ம்.
இப்பொழுதும் கூட அவர் பேஸ்புக்ல எனக்கு மெசேஜ் கொடுத்து கொண்டிருக்கிறார். எங்களை சகோதரிகளாக அவர் பாவித்துக் கொண்டிருக்கிறார் என்றால் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். நாங்கள் தான் அவரிடமிருந்து விலகி போனோமே தவிர அவர் எங்களிடம் நெருங்கி வந்து எங்களை அவர் புகைப்படம் எடுத்தார். அவர் எங்களோடு எடுத்துக்கொள்ளவில்லை, எங்களைத்தான் அவர் புகைப்படம் எடுத்தார்.
அருமை, அருமை. ஆ.
அதுதான் உண்மையில நடந்தது. அவர் வந்து நாங்க வந்து ஏன் வந்து எங்களுக்கு வந்து ஏன்னா தெரியாத இடம், புரியாத மொழி, அதனால எந்த மனிதரை எப்படி நம்புவது அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல.
ஆ.
அதனால ஒரு எதிர்மறை உணர்வினுடைய பிடியிலே நாங்கள் சற்று அகப்பட்டிருந்தோம். இந்த கான்வர்சேஷன் மாறி மாறி வரும். ஒருவேளை நான் வெளிப்படுத்தி இருக்கலாம் அல்லது என்னுடைய தோழி வெளிப்படுத்தியிருக்கலாம். ஆனால் மாறி மாறி நாங்கள் அந்த உணர்வுகளை பகிர்ந்து கொண்டோம். ஒருவர் வந்து நேர்மறையாக சொன்னால் இன்னொருவர் எதிர்மறையாக சொல்லுவார்.
ம். ஆமா.
அவர் பாதுகாப்புக்காக நாங்கள் அப்படி அமைத்துக் கொண்டோம்.
ஆ.
ஆனால் அவர் அவ்வளவு நேர்மையானவர் அப்படிங்கிறத கடைசியாகத்தான் நாங்கள் கடைசியிலே நாங்களாக முன்வந்து கொடுத்த அந்த தொகையை கூட அவர் வாங்க மறுத்த போது அவர் எப்படிப்பட்ட நேர்மையாளர் அப்படிங்கிறத நாங்கள் புரிந்து கொண்டோம். அதனால அவருடைய முகமூடிக்கான காரணம்லாம் வந்து அது என்னுடைய கற்பனை தானே தவிர உண்மையிலே அவர் ஏன் முகமூடி அணிந்தார் அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் எனக்கு தெரியல.
தெரியல. தெரியாது. தெரியாது.
அதே மாதிரி நாங்க கார்ல போகும்பொழுது சொல்லிதான் எங்களுக்கு கங்காதர்னு தெரியும். அப்பொழுது எனக்கு ஒரு சிலிர்ப்பு ஏற்பட்டது. ஏனென்றால் கங்காதரனை பார்ப்பதற்காகத்தான் நாங்கள் கேதார்நாத் செல்கிறோம். அந்த கங்காதரனே இந்த கங்காதருடைய வடிவிலே வந்து எங்களுக்கு உதவி செய்திருக்கிறானோ அப்படின்னு எனக்கு தோன்றியது.
ஆ.
எல்லோருக்கும் தோன்றுவது இயல்பு தானே.
ஆமா. நிச்சயமாக. படிக்கும்பொழுது கூட படிக்கும்.
ஏனென்றால் சில சமயங்களிலே தெய்வம் வந்து மனித வடிவிலே வந்து உதவி செய்யும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா?
ஆம். ஆம். ஆமா. கரெக்ட். ஆம். அப்புறம் வந்து அந்த ம் கேதார்நாத் யாத்திரையில வந்து அந்த ஆன்மீக முக்கியத்துவம், அப்புறம் அதன் மீதான நம்பிக்கை, இத பத்தியெல்லாம் நீங்க சொல்றது வந்து, ஒரு கதையில வந்து படிக்கிறவங்களுடைய உணர்வ வந்து ஆ அ அத அப்படியே ஒரு ஒரு உணர்ச்சிய கொண்டு வரணுங்கிறதுக்காக எழுதினீங்களா? இல்ல கதை அப்படி எழுதும்பொழுது அதுவே அந்த மாதிரி வந்ததா? அது கதையில
அதை எழுதும்போது அது தானா வந்தது, அவ்வளவுதான். ஏனென்றால் அந்த பின்னணி வந்து அந்த யாத்திரையினுடைய பின்னணி அப்படிங்கிறதுனால நிச்சயமாக அந்த ஆன்மீக அனுபவம் அங்கே ஏன்னா அந்த அதை வந்து நான் ரொம்ப சொல்லலை அப்படின்னு நினைக்கிறேன்.
தானாக வந்தது.
இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் பொதுவாக சொல்லுவார்கள் அல்லவா, கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர் அப்படின்னு சொல்லுவாங்க, கண்டிலர் என்று சொல்லுவார்கள்.
கண்டில. ம்.
ஒண்ணு பார்த்தோம்னு சொன்னா உண்மையிலேயே அதை பார்த்த பொழுது நாங்கள் உறைந்து போய் நின்றோம். அதை பார்த்தேனா அப்படிங்கிறதே எனக்கு தெரியல. அந்த பிரமிப்பு எங்களை விட்டு அகலவே இல்லை. அதை வந்து என்னால சரியா சொல்ல முடியல. அதற்கு நான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கல. ஆனா மிக லேசாக அதை சொல்லிவிட்டு, ஏனென்றால் அந்த யாத்திரை தான் பின்னணி அப்படிங்கிறதுனால அந்த ஆன்மீக அனுபவத்தை மிக லேசாக சொல்லிவிட்டு அதனுடைய பின்னணியில இந்த கங்காதருடைய பாத்திரத்துக்கு தான் நான் வந்து முதன்மை கொடுக்க முயன்றிருக்கிறேன்.
கேதார்நாத் யாத்திரையில வந்து அந்த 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 முகமூடி வந்து பணம் வாங்க வந்து மறுக்கிறான். அது வந்து அவனோட மனித நேயத்தை வந்து வெளிப்படுத்துது. இந்த மாதிரி இருக்கிறவங்கள இன்னைக்கு சமூகத்தில் அதிகம் பார்க்க முடியறதில்ல. இருக்காங்க சில பேர். இந்த மாதிரி ஒரு குணாதிசயம் உள்ளவராக அவர் இருப்பார் என்று நீங்கள் அதை யோசித்து எப்படி அந்த பாத்திரத்தை படைத்தீர்கள்? எப்படி அது உங்களுக்கு தோணுச்சு?
எங்களுக்கு தெரியவில்லையே, கடைசியில தான் எங்களுக்கு தெரிந்தது. அங்கே இருந்து கிளம்பும் போதுதான் அவர் அதை வாங்க மறுத்த போதுதான் அவருடைய நல்ல உள்ளம் எங்களுக்கு தெரிந்ததே தவிர அதுவரை எங்களுக்கு என்ன நோக்கம் என்னால் கதையிலே நான் அதை சொல்லியிருப்பேன். இந்த மனிதர் ஆரம்பத்திலே இருந்து எங்களுக்கு உதவி, முதல்ல பார்த்த பொழுது முரட்டுத்தனமாக இருந்த ஒரு மனிதர் தொடர்ந்து எங்களுக்கு உதவி செய்து கொண்டே இருக்கிறார். வெளிப்படையா காட்டிக்கல, ஆரவாரமாக காட்டிக்கொள்ளவில்லை, அதிகமாக பேசவும் இல்லை. ஆனால் மறைவாக எங்களுக்கு என்ன உதவி செய்ய வேண்டுமோ அதை செய்து கொண்டிருந்தார். ஆனால் அதற்கான மனித மனம்தானே அது வந்து இப்படி செய்யறாரே, முன்பின் தெரியாத நமக்கு இவ்வளவு உதவி செய்யறாரே, அதுக்கு ஏதாவது ஒரு உள்நோக்கம் இருக்குமோ என்று அதை கற்பிப்பது மனித இயல்பு.
ம்.
இந்த மாதிரி ஏதாவது ஒரு காரணம், அதே நான் கதையில கூட வெளிப்படுத்தி இருப்பேன். பாரு எதையாவது கறக்க போறாங்க அப்படின்னு எங்களுக்குள் நாங்கள் பேசிக்கொள்வதாக ஏதோ ஒன்றை எதிர்பார்த்துத்தான் அவர் இது செய்கிறார். என்னால் சராசரி மனித மனம் தானே, அதனால ஏதாவது உள்நோக்கம் இருக்கும், இல்லை நம்மளை ஏமாற்ற போகிறாரா, அல்லது நம்மை பணம் கறக்கும் ஒரு எந்திரமாக பயன்படுத்த போகிறாரா, எதுவுமே எங்களுக்கு தெரியவில்லை. ஆனா எல்லாம் முடிஞ்சு நாங்க அந்த ட்ரிப்பு முடிஞ்சு வந்த பொழுது கூட அவர் எங்க கண்ணுல படலை, அதுதான் உண்மை. ஆனால் எங்களுடைய அந்த கார் ஓட்டுநர் இடத்திலே தான் நாங்கள் பணம் கொடுத்து விட்டோம்.
ம்.
அதை கூட அவர் வாங்க மறுத்து விட்டார் என்பதை அறிந்த பொழுதுதான் எப்படிப்பட்ட மனிதர்கள், உண்மையில நாம தான் தப்பாக மனிதர்களை எடை போடுகிறோம். சரியா பார்த்தோம் சொன்னா இன்னைக்கு காய்கறி விற்கிற அந்த பெண்களிடம் இருக்கக்கூடிய நேர்மை மிகப்பெரிய அலுவலகம் நடத்தக்கூடிய மிகப்பெரிய நிறுவனம் நடத்தக்கூடிய அதிபர்களிடமெல்லாம் கூட இல்லாமல் இருக்கிறது என்று சொல்ல வேண்டும்.
ம். ம்.
ஒரு 500 ரூபாய் தாள் கொடுத்து 100 ரூபாய்க்கு நான் காய்கறி வாங்கினேன்னு சொன்னா நேர்மையோடு அதை கொடுத்து விட்டுத்தான் வீட்டுக்கு போகக்கூடிய காய்கறிக்காரர்கள் இன்னும் இருக்கிறார்கள்.
ம்.
அதனால எளியவர்கள் என்றால் அவர்கள் மோசமானவர்கள் என்பது பொருள் இல்லை. மிக உயர்ந்தவர்கள் என்றால், செல்வந்தர்கள் என்றால் அவர்கள் மிக நல்லவர்கள் என்னும் பொருள் இல்லை. எல்லாத்துலேயும் ஏமாற்றுக்களும் உண்டு, நல்லதும் உண்டு. அந்த மாதிரி அந்த எளியவராக இருக்கக்கூடியவர் வாழ்க்கையில இவ்வளவு அடிபட்டவர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றால் எங்கள் மீது ஏதோ ஒரு அன்பு.
ஆமா.
அவர்கள் எங்களை பகன்ஜி என்றுதான் அழைத்தார். அவர் எங்களை மூத்த சகோதரிகளாக அவர் கருதி எங்களுக்கு அவர் உதவி செய்தார். இன்று வரை எங்களோடு அவர் தொடர்பிலேயும் இருக்கிறார். பகன்ஜி என்றுதான் அழைத்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் அவரோடு உரையாடும் அளவுக்கு எங்களுக்கு இந்தியிலே தேர்ச்சி இல்லை அப்படிங்கிறது ஒரு உண்மை.
அப்புறம் கேதார்நாத் யாத்திரை வந்து யாத்திரை, அப்புறம் நம்பிக்கை, அந்த கேதார்நாத் யாத்திரை வந்து ஒரு நம்பிக்கையோட பயணம். அது வந்து டிக்கெட் கிடைக்காத நிலைமை, அப்புறம் வயதோட சவால்கள், இப்படி பல தடைகள் இருந்தால் கூட ஆச்சி அப்புறம் இந்த முகமூடி அவங்க உதவியால் நீங்கள் வெற்றிகரமாக தரிசனம் பார்த்துட்டீங்க. இது வந்து கடவுள் நம்பிக்கை அப்புறம் மற்றும் மனிதர்களின் மீதான நம்பிக்கையை வலியுறுத்துகிறதா?
நிச்சயமாக ரெண்டையும் வலியுறுத்ததான் செய்யுது. ஏனென்றால் கடவுள் நம்பிக்கை ஒரு புறம், கடவுள் நம்பிக்கைங்கிறது அடிப்படையான ஒரு விஷயம். எல்லா மனிதர்களையும் ஆட்கொண்டு இயக்குவது அந்த கடவுள் மீதான ஒரு நம்மை மீறிய, எந்த கடவுளா இருக்கலாம், எந்த மதமா வேணாலும் இருக்கலாம், ஆனால் நம்மை மீறிய ஏதோ ஒரு சக்தி, ஏதோ ஒரு பரம்பொருள், பிரபஞ்ச பெரும் சக்தி இருக்கிறது அப்படின்னு நம்ம எல்லாருமே நம்புறோம், பெரும்பாலோர் நம்புகிறோம்.
ம்.
அதனால கடவுள் நம்பிக்கை அப்படிங்கிறது இருக்கு. ஆனால் அதையும் மீறி அது வந்து எதன் வழியாக செயல்படுகிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது சில எளிய மனிதர்கள் வழியாக அது வந்து செயலாக்கம் பெற்றிருக்கிறது.
வெளிப்படுகிறது.
அதுல வந்து பங்கு வகித்தவர்கள் ஆட்சி வந்து எங்களுக்கு உதவி செய்தார்கள். செல்லுவதற்கு எங்களுக்கு வாகனம் கொடுத்து எங்களுக்கு வழிப்படுத்தி அவர்கள் உதவினார்கள். அதை முற்றும் முடிய எங்களுக்கு முடித்து கொடுத்தவர் இந்த முகமூடி மனிதர் அப்படின்னு சொல்லலாம்.
எல்லாம் அந்த கேதார்நாதன் கருணை தான் அப்படின்னு ஆச்சி சொல்கிறாங்க. மனிதர்களோட முயற்சியை விட தெய்வத்தோட அருள் வந்து பெருசு அப்படின்னு அந்த கருத்தை உணர்த்துவதற்காக அப்படி சொன்னீங்களா?
இல்ல, அது ஒவ்வொருவருடைய பார்வை இல்லையா, ஒவ்வொருவருடைய பார்வை வேறுபடும். இப்ப அது என்னுடைய கருத்தா இருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்ப கதாசிரியன் வந்து ஒரு பாத்திரங்கள் வழியாக கதாசிரியன் தன்னுடைய கருத்தை பதிவு செய்யும் பொழுது அது அவனுடைய கருத்தாக இருக்கணும்னு அவசியம் இல்லையே, அது அந்த குறிப்பிட்ட பாத்திரத்தினுடைய பார்வையாக இருக்கலாம். அதனால ஆட்சிக்கு வந்து இந்த விஷயம் நடந்த விஷயம்லாம் அவ்வளவு தெரியாது. நாங்கள் போய் சொல்லுகிற வரை, நாங்கள் போய் நடந்ததை சொல்லும் வரை அவர்களுக்கு தெரியாது. ஆனால் எல்லாமே எது நடந்தாலும் அது இறைவனுடைய அருளாலே நடந்தது அப்படிங்கிற நம்பிக்கை நம் எல்லோரிடமே இருக்கிறது.
ம்.
அதைத்தான் ஆட்சியா அவர்களுக்கு தெரிந்த முறையில அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள்.
ஆமா.
அதுவும் ஒரு வகையில உண்மைதானே.
உண்மைதான். அப்புறம் வந்து எனக்கு வந்து நீங்க சொன்ன மாதிரி படிக்கும்பொழுது எனக்கும் அது மாதிரி தான் தோணுச்சு. அதாவது அந்த முகமூடி தான் அந்த சமயத்தில் கேதார்நாதனா வந்து உங்களுக்கு தரிசிக்கிறதுக்கு உதவி செய்தார் அப்படின்னு எனக்கும் தோணுச்சு. நீங்களே சொல்லிட்டீங்க. அந்த எண்ணம் உங்களுக்கு வந்துதான்னு கேட்கணும்னு நினச்சேன். நீங்கள் அப்பயே சொல்லிட்டீங்க. அவர் தான் வந்து கங்காதரன். கங்காதரன்னு பேரை கேட்டோடனே எனக்கு அப்படி தோணுச்சுன்னு சொல்லிட்டீங்க. அப்புறம் இந்த சிறுகதையோட தலைப்பு வந்து முகமூடின்னு வச்சுருக்கீங்க. அது ஏன்? இது வந்து கங்காதரோட வெளி தோற்றத்தையும், அப்புறம் அவர் வந்து மறைக்கப்பட்ட, அதாவது பையன் இறந்து போனதுனால தனக்கு உண்டான வலிகளை அதெல்லாம் வந்து துல்லியமாக வெளிக்கொண்டு வரணும் அப்படிங்கிற எண்ணத்தில் எழுந்ததா, இல்லை அவன் முகமூடி போட்டுட்டு இருந்ததுனால முகமூடி அப்படின்னு பேர் வச்சிங்களா?
அதாவது நம்ம கதையாசிரியர்கள் கதை எழுதுறோம், அவ்வளவுதான். அதை நம்ம வந்து நீங்க எப்படி வேணாலும் இன்டர்பிரேட் பண்ணிக்கலாம், அது நீங்கள் எப்படி வேணாலும் வியாக்கியானம் செய்து கொள்ளலாம். ஆனால் எங்களுக்கு பார்த்த உடனே முதல்ல பதிந்தது, எனக்கு பார்த்த உடனே முதலில் பதிந்தது அந்த மனிதன் அணிந்திருந்த முகமூடி. ஏன் அவன் வித்தியாசம்? ஏன்னா கொரோனா காலம் வந்ததுக்கு அப்புறம் யாருக்குமே அதுல வந்து அது வித்தியாசமா படாது. ஆனால் கொரோனாவுக்கு முந்தைய காலகட்டம் அது. அப்போ அப்படிப்பட்ட நிலையில அவன் கொஞ்சம் ஒரு நாள் கூட கழற்றாமல் அதை போட்டிருந்த பொழுது, நாங்கள் எங்களுக்குள் நானும் என்னுடைய தோழி உரையாடி கொள்ளும் பொழுது அவனை அந்த முகமூடி மனிதன் அப்படின்னு தான் உரையாடி கொள்வோம். ஏனென்றால் பார்த்தவுடன் ஒரு சில பேர்த்த வந்து பார்த்த உடனே என்ன நமக்கு மனசுல பதியுதோ அதைத்தான் நம்ம வெளிப்படுத்துறோம். ஒருவேளை அதற்கு பின்னாலே இப்படிப்பட்ட அர்த்தத்தை நீங்கள் பார்த்து கொண்டால் அது ஒரு திறனாய்வாளருடைய பார்வையாகவும் ஒரு விமர்சகருடைய பார்வையாகவும் கூட இருக்கலாம். தன்னுடைய துன்பத்தை ஆனா வந்து அவர் வந்து அப்படி சோகத்தை வெளிப்படுத்துற மாதிரி இல்லை. அதற்கு பிறகு அவர் அதாவது சோகம் இருக்கு, ஆழ்ந்த சோகம் இருக்கிறது. ஆனால் அந்த சோகத்தையும் மீறி, அந்த ஹெலிகாப்டரையும் அந்த ஹெலிபேடையும் அவர் எவ்வளவு நேசிக்கிறார் என்பதை நாங்கள் கண்கூடாக பார்த்தோம். அதையும் அந்த எங்களுடைய அந்த கார் ஓட்டுநர் பதிவு செய்தார். அந்த மகனையே அவர் வந்து அந்த ஹெலிகாப்டர் விபத்துல பறிகொடுத்தும் கூட இன்னும் மற்றவர்களாக இருந்தால் அப்படிப்பட்ட இடம் எனக்கு வேண்டாம் என்று ஒதுங்கி இருப்பார்கள். எனக்கு அந்த மாதிரி ஒரு இடத்துல வேலை இல்லை, வேலை தேவையில்லை, வேற மாதிரி வேலை செய்து கொள்ளலாம்.
ம்.
அந்த மாதிரி அந்த ஹெலிகாப்டர் பார்க்கும் பொழுதே அவருக்கு தன்னுடைய மகனுடைய நினைவுகள் வரக்கூடும்.
நினைவு.
ஆனால் தொடர்ந்து பயணிகளை கூட்டிக் கொண்டு அவர் போய்கொண்டுதான் இருக்கிறார். அந்த ஹெலிபேடிலே அவர் தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார் என்று பார்க்கும் பொழுது அவருடைய மன உறுதி நம்மை வியக்க வைக்கிறது. ஆர்ப்பாட்டமாக வெளிப்படையாக செய்யவில்லை, மிக அமைதியான முறையிலே சொல்லாமற் செய்வர் பெரியர் அப்படின்னு செஞ்சார். அவருடைய பெயர் என்ன அப்படிங்கிறது கடைசியில தான் எங்களுக்கு தெரிந்தது. அப்பதான் எனக்கு அந்த சிலிர்ப்பு ஏற்பட்டது. கங்காதர் அப்படின்னு எல்லாம் அந்த விஷயம் வந்து அப்படியே நடந்து கொண்டே போயிற்று. அவர் உதவி செய்தது, நாங்கள் தரிசித்தது எல்லாம் எல்லாம் முடிஞ்சு கடைசியில அவருடைய வரலாற்றையும் கேட்ட பிறகு அவருடைய பெயர் என்ன அப்படின்னு டக்குன்னு கங்காதரன் உடனே மனசுக்குள்ள அப்படியே ஒரு பொறி அடித்தது. ஆஹா, இப்படி ஒரு அற்புதம் நிகழ்ந்திருக்கு. அற்புதம் வந்து ஒரு சிலருக்கு தான் நிகழ வேண்டும் அப்படிங்கிறது இல்லை. பெரிய பெரிய அடியவர்களுக்குத்தான் நிகழ வேண்டும் என்பது இல்லை. சாமானியர்களுக்கு கூட சில சமயங்களிலே அற்புதங்கள் நிகழ்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது இல்லையா?
ஆமா, ஆமா, ஆமா. உண்மை. அப்புறம் வந்து இந்த நீங்க எழுதியிருப்பீங்க, வெள்ளியை உருக்கி ஊற்றி அந்த நிமிடம்தான் வார்த்தெடுத்த பூரண கலசங்களைப் போல பொலிந்து கொண்டிருந்த சிகரங்கள் அப்படிங்கிற மாதிரி இந்த உவமைகள்லாம் அந்த கதையோட கவித்துவத்தை ரொம்ப அழகா அதிகரிக்குது. நீங்க உங்களுக்கு எப்பவுமே இந்த கவிதை எழுதுவதிலையும் ரொம்ப ஆர்வம் உண்டு இல்லையா?
மிக்க நன்றி.
நிறைய எழுதியிருக்கீங்களா?
அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா எந்த ஒரு எழுத்தாளருமே, எழுத்துல ஆசை கொண்ட எவருமே இலக்கியத்தை எழுத தொடங்கும், இலக்கியத்தை நேசிக்கும், அதை வந்து அதுல நாம படைக்க வேண்டும், படைப்பிலக்கியம் செய்ய வேண்டும் என்று ஆர்வத்திலே பேனாவை எடுக்கக்கூடிய எல்லோருமே முதல்ல செய்யறது கவிதை தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
எல்லாரும் கவிதையில தான் ஆரம்பிப்பாங்க.
ஓ!
அந்த மாதிரி நானும் கூட கவிதையில ஆரம்பிச்சிருக்கலாம். ஆனா கவிதையில நான் தொடரல. கவிதை என்னுடைய துறை இல்லை என்று நான் ஒதுங்கி விட்டேன். ஒரு சில கவிதைகள் ஆரம்ப காலத்துல எழுதினதுதான். அதற்கு பிறகு ஆனா அந்த கவித்துவமான நடை வந்து ஒருவேளை எனக்கு வந்திருக்கலாமே தவிர அந்த வர்ணனைகள் இதெல்லாம் வரும்பொழுது தன்னை அறியாமல் அந்த இயற்கையை பார்க்கும் பொழுது, அப்படிப்பட்ட இடங்களை பார்க்கும் பொழுது அப்படிப்பட்ட ஒரு உவமைகள் எனக்கு இயல்பாக வந்திருக்கலாம். அதுதான் நான் நினைக்கிறேன்.
அது படிக்கும்பொழுது எனக்கு தோணித்து, இவ்வளோ அழகாக எழுதுறீங்களே கவிதை அப்படின்னு, கவிதை மாதிரி இருக்கே அப்படின்னு. அப்புறம் அந்த அம்மா
ஒரு பின்னணி, அதாவது ஒரு கதைக்கு வந்து ஒரு பின்னணி அப்படிங்கிறது தேவையா இருக்கு இல்லையா?
ம்.
அப்போ அந்த பின்னணியை இப்ப நீங்களே பாக்குறீங்க, அந்த எப்படி வெள்ளியை உருக்கி ஊற்றிய மாதிரி இருக்கு அப்படி.
ம்.
அதை பார்க்கும்போது எவருக்குமே தோன்றக்கூடிய ஒரு விஷயம்தான். அப்புறம் என்னுடைய தோழி மிக அழகாக ஒன்று சொன்னார்கள். அங்கே நாங்கள் உள்ளே நுழைந்ததும் நாலு புறமும் சூழ்ந்து அந்த இமயமலை சிகரங்கள் நாலு பக்கம் சூழ்ந்திருக்கும், நடுவுல அந்த கோயில் நீங்கள் பார்க்கலாம் அந்த கோயிலை.
ம். ஓ! ரொம்ப அழகா இருக்கு.
அப்படி இருக்கும் பொழுது அதை பார்த்த உடனே அவர்கள் சொன்னார்கள், இது தேவர்களுடைய நாட்டிய சாலை என்று வர்ணிக்கப்படுகிறது.
ஓ!
வடமொழி இலக்கியங்கள்ல வந்து இது வந்து தேவர்களுடைய நாடக அரங்கம். அவர்கள் நாடக அரங்கமாக அதை பயன்படுத்துகிறார்கள். அவர்கள் எவரும் அறியாமல் தாங்கள் நாடகம் நடிப்பதற்கு, தாங்கள் நடனம் ஆடுவதற்கு ஏற்ற ஒரு நாடக சாலையாக. ஏன்னா அது சுத்தி அப்படி ஒரு க்ளோஸ்ட் ஆடிட்டோரியம் மாதிரி சுத்தி மலை, நடுவுல வந்து அந்த கோயில் மட்டும், அந்த இடத்துல ஒரு திறந்த வெளி, மிக அழகான ஒரு இடம்.
ம். ரொம்ப அழகு.
அது வந்து மிக கவரக்கூடிய ஒரு விஷயம். அது இப்பொழுது வந்து வேற மாதிரி.
ஆ.
நாங்கள் போய் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. இப்ப சில 19ல போனோம்னு சொன்னா இப்பொழுது 6 வருடங்களுக்கு மேல ஆகிவிட்டது இல்லையா?
ஆ. ஆமா.
இப்பொழுது நிறைய மாற்றங்கள் சில, ஆனா கட்டிடங்கள்லாம் இங்க ரொம்ப அமைக்க முடியாது, அதனுடைய அந்த வசதி இல்ல.
இருக்கும், இருக்கும்.
பனி மூடிரும்.
ம்.
செப்டம்பர் அக்டோபர் வந்த உடனே அந்த பனி மூடிரும். அங்கே உள்ளவங்களுக்கு வேலையும் இல்லாம போயிடும். இப்ப இந்த கங்காதர் போன்றவர்களுக்கும் கூட அவர்களுடைய வாழ்க்கையை அந்த ஹெலிகாப்டரை அடிப்படையாக கொண்டதுதான் அவர்களுடைய வாழ்க்கை.
கேதார்நாத் பயணத்தின் போது தன்னலமற்ற வழிகாட்டியான முகமூடிக்கு அக்கா வந்து 2000 வந்து டிரைவர் விஜய் மூலமாக கொடுக்க முன் வர்றாங்க. ஆனால் அவர் பணத்தை மறுத்துட்டு அம்மு அப்புறம் அக்காவோட ஒரு புகைப்படம் எடுத்துக்கிறாரு. அப்புறம் ஓட்டுநர் விஜய் வந்து முகமூடியின் மகன் கேதார்நாத் வந்து இந்த மாதிரி நிலச்சரிவில் விழுந்து காணாமல் போயிட்டான் அப்படின்னு, மகன் திரும்பி வருவாங்கிற நம்பிக்கையில் ஹெலிகாப்டர் சேவையில் பணிபுரிகிறார்னு கூறுறாரு. இறுதியில் முகமூடி உண்மையான பெயர் கங்காதர் அப்படின்னு வெளிப்படுத்தி ஒரு புகைப்படத்தையும் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறாரு. இந்த மாதிரி ரொம்ப அழகாக நீங்கள் இந்த கதையை எழுதியிருக்கீங்க. ஆனால் எனக்கும் கூட இந்த கதையை படிக்கும்பொழுது இது வந்து அவங்களுக்கு நடந்திருக்குமோ, ஏதாவது இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்திருக்குமோ, இது கேட்ட நிகழ்வு மாதிரி இல்லை, இது சொந்த நிகழ்வு மாதிரி இருக்கே, அவ்வளவு ஆழமாக இருக்கே அது அப்படின்னு எனக்கு தோணுச்சு உண்மையாகவே. ரொம்ப நன்றி சுசீலா.
நீங்கள் நினைத்தது மிக்க உண்மை. வார்த்தைக்கு வார்த்தை நடந்த விஷயத்த லேசாக புனைவு கலந்து நான் எழுதியிருக்கேன், அவ்வளவுதான்.
உண்மையா. ரொம்ப நெஞ்சத்தை விட்டு கதை அகலவே இல்லை.
வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி.
அருமையான எழுத்துக்கள்.
நன்றி, நன்றி,
இன்று உங்களை சந்தித்து உரையாடியது மிக்க மகிழ்ச்சி. நன்றி சுசீலா.
நன்றி, நன்றி சரஸ்வதி, நன்றி.
மீண்டும் சொல்வனத்தின் புனைவு வனத்தில் சந்திக்கும் வரை அனைவருக்கும் வணக்கம்.